Hi friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே சரடு கலெக்ஷன்ஸ், கேரண்டியில் ஐம்பொன்னில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் கேரண்டி செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஃபெஸ்டிவல்லாம் நிறைய வருது உங்களுக்கு. பொங்கல், நியூ இயர் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்குது. எல்லாருக்கும் தேவைப்படுற மாதிரி உங்களுக்கு செயின் கலெக்ஷன்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே நியூ அரைவல்ஸுங்க. எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். நம்ம கிவ்அவே ஒன்று அனௌன்ஸ் பண்ணிடலாம். இந்த வீடியோக்கு கிவ்அவே பார்த்தீங்கன்னா அழகான இந்த ஷார்ட் செயின் தாங்க. இந்த வீடியோக்கு இந்த பாக்ஸ் கட்டிங்கில் ஷார்ட் செயின் தான். எல்லாருக்குமே கிவ்அவே நம்ம காண்டாக்ட் பண்ணி கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். நீங்களும் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிவ்அவே வருங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா எட்டு புடியில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின்ங்க. நம்ம சரடு யூஸ் பண்ணுவோம்ல, சேம் மாடல். இதில் இப்போ நியூ மாடல் இது. உங்களுக்கு ஒரு செயினாக பார்க்கும்போது இன்னுமே நல்ல கலெக்ஷன்ஸ் தெரியும். கொடி மாடல் இல்லாமல் இது வந்து இப்போ நியூ மாடலுங்க. சேம் அந்த அதாவது பின்னல் பின்னி வச்ச மாதிரியான ஒரு மாடல், நல்ல உருட்டு மாடல், உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே வந்து மோஸ்ட்டாக விரும்புகிற ஒரு மாடல். வளையம் கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி கேரண்டி செயினில். நீங்கள் தாலி ஆட் பண்ணி போட்டுக்கலாம். சிம்பிள் அண்ட் நீட்டாக நீங்கள் போட்டுக்கலாம். த்ரீ டபுள் நைன் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணி. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ். ஒரு சரடு வந்து நம்ம ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருந்தோங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு new year and Pongal offer தான் உங்களுக்கு. த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் லைனில் செயின்ங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி செயின். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் கேரண்டியில் ஃபஸ்ட் குவாலிட்டி செயின்ங்க. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல ஒரு ஹாட்டின் ஷேப்பில் உங்களுக்கு பீட்ஸ் வச்ச மாதிரியான ஒரு மாடல். இது வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸ் செயின், மைக்ரோ பிளேட்டடில் எயிட்டீன் இன்ச்சஸ் டபுள் செயின். அதாவது ரெட்டவடை செயின்லாம் நம்ம எட்டு புடியில் பார்த்துருப்போம்ல, சேம் அதே மாதிரி உங்களுக்கு ஷார்ட் செயின்லேயும் டபுள் லைன் செயின் வருது. சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு எஸ் மாடல், சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோங்க. இது நம்ம என்ன ஹோல்சேல் ப்ரைஸோ அதே உங்களுக்கு கிடைக்கிது. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கிடைக்குதுங்க. ஃபோர் ஃபிஃப்டி டபுள் லைன் செயின்ங்க, சிங்கிள் செயின் கிடையாது. ஒரு நம்ம normal guarantee chain two double நைனுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபைவ் ஜீரோ உங்களுக்கு வருது. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ். டபுள் லைனில் பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரியான ஒரு செயின் ஃபோர் ஃபிஃப்டி தான். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் குவாலிட்டி வைஸ் is the பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். நல்லா இந்த கருப்பு பீட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கிறிஸ்டல் இது. சூப்பராக இருக்கும். பிளாக் பீட்ஸு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. Four fifty only.
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் வீடியோ ஃபாஸ்ட்டாக போகுங்க. ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். நல்ல ஒரு அஃபோர்டபுளாக ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஆஸ் யூஷுவல் பார்க்குற கேரண்டி ஐம்பொன் செயின் கோதுமை மாடலில் உங்களுக்கு வளையம் கொடுத்துருக்காங்க. தாலி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வேணால் முகப்பூச்சி பால்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். ஒரு எட்டு புடியில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் கேரண்டி செயின் ஐம்பொன் செயின் த்ரீ ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாக்ஸ் கட்டிங். ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பயுமே பார்க்குற ஒரு பாக்ஸ் கட்டிங் கேரண்டி செயின். அதில் நம்ம சிலுவை கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. சிலுவை model. One second, sorry. Offer price கொடுத்துருக்கோம் ஃபோர் ஃபைவ் ஜீரோ. பாக்ஸ் கட்டிங்கில் நம்ம செயின் ஃபோர் டபுள் நைன் கொடுப்போங்க. உங்களுக்கு டாலரோட பார்த்தீங்கன்னா டாலர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நைன் ஒன் சிக்ஸில் இருக்க மாதிரி இருக்கும். நைன் ஒன் சிக்ஸில் எப்படி ஃபினிஷிங்ஸ், அந்த தங்கத்தில் ஒரு டாலர் எடுத்தால் எப்படி ஒரு ஃபினிஷிங்ஸ் இருக்குமோ சேம் அதே pattern four five zero book பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கேரண்டி செயின்ங்க. நம்ம சரடு கூட போடுவோம்ல, சேம் அதே செயின், கோதுமை செயின். ஒரு மீடியம் சைஸ் கோதுமைங்க. எல்லாருமே கோதுமை செயின் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. ஓல்டு மாடலாக இருந்தாலும் ரொம்ப எல்லாருக்கும் ஒரு விருப்பமான ஒரு மாடல்னு சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் கேரண்டி செயின். நீங்கள் செக் பண்ணி கூட, சீல் செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். த்ரீ டபுள் நைன் மட்டும்தான் கேரண்டி செயின். சரடு கூட நீங்கள் ஒரு செயின் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். கேரண்டி செயினாக கொண்டு வந்திருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய கலெக்ஷன்ஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. இதெல்லாம் மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் கோதுமை ரொம்ப நல்லாயிருக்கும். கழுத்துக்கு தெருப்பாக ஒரு செ செயின் போடணும்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். வளையம் கொடுத்துருப்பாங்க, சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் மிக்சரில் கேரண்டியில் வர ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி செயின் ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறோம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ். ஐநூறுரூபா இல்லாமல் இந்த செயின் வாங்க முடியாது. எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு சேம் பாக்ஸ் கட்டிங்கில் உங்களுக்கு சிலுவை ஆட் பண்ணிருக்கோம். சிலுவை டால் நிறைய பேர் இது நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி டபிள்யூ ஹூக் நிறைய பேருக்கு பிடிக்கும். இந்த மாதிரி தான் சிங்கிள் ஹூக் டாலருமே நிறைய பேர் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் நாங்களும் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு box cutting chain offer price கொடுத்துருக்கோங்க. ஃபோர் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. Four five zero. அப்படியே ப்ரைஸோடு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு நியூ மாடல்ஸ் வந்திருக்குங்க செயினில். இல்லை, இப்போ எடுத்துகிட்டு வந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நியூ அரைவல்ஸ். இது வந்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பட்டை செயின் சொல்லலாம். நல்ல ஒரு பட்டை செயின், கழுத்துக்கு தெருப்பாக இருக்கும். இது போட்டிங்கன்னா நியூ மாடலுங்க. இது எல்லாமே கேரண்டி செயின், நம்பி வாங்கலாம் நீங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுத்தது எல்லாமே உங்களுக்கு இப்போ ஃபோர் ஃபைவ் ஜீரோ கொடுத்துட்ருக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம்.
ஒரு அழுத்தமான ஒரு நெருக்கமான செயின் பார்க்கலாம். நல்ல ஒரு கட்டிங்ஸோட. நிறைய பேர் செயின் வந்து கெட்டி செயினாக இருக்கணும்னு நினைப்பாங்க. தின்னாக இருந்தாலுமே ரொம்ப நல்லா கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங்ஸ். ஃபினிஷிங்ஸே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ த்ரீ இயர்ஸ்க்கு மேலே கூட உங்களுக்கு நல்லா மெயின்டைன் ஆகும். நல்ல ஒரு கேரண்டி செயின் ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். இது ஃபோர் டபுள் நைன் வருங்க கண்டிப்பாக. நல்ல ஒரு கெட்டி செயின் ஐம்பொன்னில் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா மட்டுமே. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. நல்ல ஒரு ஒன் கிராம் மாடலில் செயின் கலெக்ஷன்ஸ் மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான இந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு ஒன்றே ஒன்று போட்டால் கூட போதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஃபோர்டீன் ஷேப்பில் பேட்டர்ன். எல்லாமே கேரண்டி ஐம்பொன் செயின்ங்க. ஐம்பொன் மிக்சரில் கேரண்டியில் ஃபஸ்ட் குவாலிட்டியில் வர செயின் கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு நம்ம குவாலிட்டி பற்றி நல்லா தெரியும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நம்ம ப்ராடக்ட் எல்லாமே ரியல் கோல்டு லுக்லேயே தாங்க இருக்கும். நெக்ஸ்ட் நல்லா பார்க்குறது ஓவல் ஷேப் செயின். இதுவுமே குவாலிட்டி வைஸ் is the பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஓவல் ஷேப், ஓவல்லேயே உங்களுக்கு ஷைனிங் கட் கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும். சூப்பராக இருக்குது பாருங்கள் குவாலிட்டி, ரியல் கோல்டு லுக்குங்க. ஒரு அஞ்சு சவரத்தில் செயின் எடுத்திங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு திக்னஸோடு இருக்குமோ சேம் அதே ஒரு பேட்டர்னில் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல இப்போ எல்லாமே ஃபெஸ்டிவல், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் டபுள் நைன் மட்டுமே. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் தாங்க, எதுவுமே ஒரே மாதிரி இருக்காது உங்களுக்கு. கலெக்ஷன்ஸ் இந்த வாட்டி நிறைய சூப்பராக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த செயின் பாருங்கள், இதுவுமே நியூ டிசைனுங்க. ஆஸ் யூஷுவல் எல்லா செயின் மாதிரி இல்லாமல் இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோங்க ஃபோர் டபுள் நைன் மட்டும். இது offer price four five zero மட்டும்தாங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட், இது எல்லாமே கேரண்டி தாங்க, ஐம்பொன்னில் கேரண்டி. சேம் அதே மாதிரியான ஒரு மாடலில் வர ஒரு செயின், சூப்பரான ஒரு ஃப்ளவர் மாடல், டிஃப்ரெண்ட். நிறைய பேருக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போகணுன்னு ஆசை வருங்க. அந்த மாதிரி இருக்கவங்களாம் ஏதாவது சூஸ் பண்ணலாம். டிஃப்ரெண்ட் மாடல், நல்ல ஒரு கேரண்டி செயின். உங்களுக்கு குவாலிட்டி பார்த்தாலே நிறைய பேருக்கு தெரியும். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள், real gold look. Four fifty. இது எல்லாமே கண்டிப்பாக நாங்கள் ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுப்போம். நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் அந்த செயினோட ப்ரைஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒன் கிராம் மாடல் செயின் ஃபினிஷிங்ஸில் அப்படியே இருக்குங்க. ஃப்ளவர் பேட்டர்னில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது உங்களுக்கு ஃபார்மிங்கில் செயின் கலெக்ஷன்ஸ் வருங்க. ஃபார்மிங் ஐட்டம் இது. நல்ல ஒரு ஃப்ளவர் மாடலில் உங்களுக்கு பேட்டர்ன் வரும். நல்ல ஒன் கிராம் மாடல், சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்க.
ஃபைவ் ஃபைவ் ஜீரோ வருங்க. இது மட்டும் ஃபார்மிங் செயின் ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங், thank you for supporting friends, thank you.